அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் காணக்கூடிய நாட்டுப்பருத்தி ரகத்தில் கருங்கண்ணி, மரப்பருத்தி, குப்பன் பருத்தி. இந்த குப்பன் பருத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரம்பலூர் பகுதியில் நம்ம சாகுபடி பண்ணிட்டு வரோம். குறிப்பாக வந்து இந்த குப்பன் பருத்தி வந்து தேடி கண்டறிந்து அதை வந்து நம்ம வயலில் நடவு செஞ்சோம். இப்போ நடவு செஞ்சு ஒரு வருஷம் ஆகப்போகுது. ஒரு வருஷத்தை தொடர்ச்சியாக 3 வாட்டி நம்ம வந்து பறிப்பு எடுத்துட்டோம். இப்போ மீண்டும் வந்து காய்ச்சி பருத்தி வெடிச்சிருக்கு. அந்த பருத்தியை நம்ம எடுக்க போகிறோம். இந்த பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி நடவு செஞ்சால் போதும், தொடர்ச்சியாக நம்ம அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு கிளையிலுமே வந்து ஒவ்வொரு கணுவுலையும் வந்து காய் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாட்டு பருத்தி ரகம் வந்து பார்த்திங்கன்னா சிறுவட்டையாக இருந்தாலும் நம்மளுக்கு தொடர்ச்சியாக வந்து பருத்தி வந்து கொடுத்துட்டே இருக்கக்கூடியது. அதே மாதிரி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பருத்தி சப்பை வந்து பார்த்திங்கன்னா பூமியை நோக்கி இருக்கும், அதாவது மண்ணை நோக்கி இருக்கிறனால மழை பெஞ்சாலுமே பெரிய அளவுக்கு வந்து பாதிப்படையாது, சப்பை கொட்டாது, விதை வந்து நனையாது. அப்போ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு விதை முளைக்கிற தன்மையும் வந்து குறைவாக இருக்கும். ஆனால் நம்ம இதிலேருந்து பருத்தி எடுத்து பஞ்சு தனியாக விதை தனியாக எடுத்து அதுக்கப்புறம் விதைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திக்கலாம். அந்த பஞ்சை வந்து நம்ம விளக்கு திரிக்கி, நூல் செய்கிறதுக்கு, அதுலேருந்து சட்டை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பருத்தி வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 5 அடி உயரமாக இருக்குது இந்த பருத்தி செடி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாகவும் வந்து கணு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா புது கணு வந்து இதில் இறங்கிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்மளுக்கு காப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஒரு வாட்டி நடவு செஞ்சுட்டா போதும், இந்த பருத்தி அதிகமாக பூச்சி தாக்குதல் வராது, உரம் செலவு இல்லை, மருந்தடிக்கிற செலவு இல்லை. அப்போ இந்த மாதிரி நாட்டு பருத்தி ரகங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக பயிர் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கான செலவினங்கள் குறையும், மகசூல் அதிகரிக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடி வாங்கிட்டு வந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 வருஷமாக ஒரு வயலில் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதிலிருந்து தான் நம்ம விதை எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது ஒரு வாட்டி நடவு செஞ்சு 70 வருஷமாக அவர் கவாத்து பண்ணி அதில் வந்து பருத்தி எடுத்துகிட்டே இருந்திருக்காரு. அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம வந்து விதை எடுத்துகிட்டு வந்தோம்.